வேதம் சொல்லுகிறது, தேவ ஜனங்கள் எப்படி இருக்க வேண்டுமா? ஒரு எச்சரிக்கை உணர்வோடு கூட. பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். வாய்ப்புகளை இவனே கொடுக்கிறான். கர்த்தருக்கு மகிமை உண்டான பிசாசு வந்து அமருகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளை உண்டாக்குகிறான். எல்லாவற்றுக்கும் மத்தியிலும் தேவ பிள்ளைகளா இருக்கிறதுல என்ன ஒரு பெரிய நன்மைன்னு சொன்னா, எத்தனை பெரிய போராட்டங்கள் வந்தாலும் அத்தனையிலும் இருந்து விடுவிக்கிற ஒரு தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆமென். பிசாசு வந்து அமருகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளை உண்டாக்குகிறான். சத்துரு ஒருவேளை மேற்கொள்ளுகிறது போல இருக்கலாம், சத்துரு ஒருவேளை ஆளுகை செய்கிறது போல இருக்கலாம், சத்துருடைய காரியங்கள் ஜெயமில்லாதது போல இருக்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வேதம் சொல்லுகிறது, முடிவிலே கர்த்தர் தம்முடைய மகிமையை விளங்க பண்ணுகிற போது அத்தனை பெரிய போராட்டங்கள் வந்தாலும் அத்தனையிலும் இருந்து விடுவிக்கிற ஒரு தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆமென்.